அரகண்டநல்லூர் அதுதுல்யநாதேஸ்வரர் தேவஸ்தானம் அரகண்டநல்லூர். சுவாமி சுயம்பு மேற்கு பார்த்து சுவாமி முக்கண் மூர்த்தி அது துல்லியநாதேஸ்வரர். அது துல்லியனா தூ தூண்மே தூ இதாக இருக்கார். ஒப்பிலா மனுஷன், அவர் ஈடே இல்லை. அரையநாதேஸ்வரர் பாம்பு அணிஞ்சிருக்கார். இங்கே திருஞான சம்பந்தர் ப பாடினால் நந்தி இந்த பக்கம் வளைஞ்சிருக்கோம். அந்த நந்தி பிள்ளையார் வலம்புரி விநாயகர். அந்த விநாயகர் எப்படி பார்த்தாலும் நம்மளுக்கு பார்க்குறோம். சாமி வந்து விசேஷம். திருஞான சம்பந்தர் மதுரையிலேருந்து வந்து மாமூர்பட்டில் இறங்கி நடந்து வந்து கீழூரில் போய் ஒரு வீட்டில் சாப்பாடு கேட்குறாரு. தரேட்டார், கடுகத்தை கேட்டு கொடுத்தாரு. இல்லை வானான்ட்டு வந்துட்டார். இங்கே வந்து அண்ணாமலையார் கோயிலில் உட்காந்து தவம் பண்ணார். இங்கே இல்லை உனக்கு, அப்புறம் இங்கே வந்தார். இங்கே கிடையாது, அப்புறம் அடியண்டாமலைக்கு வந்துட்டு அப்புறம் அடியண்டாமலைக்கு போய் அங்கே போய் பண்ணார். இங்கே கிடையாது உனக்கு, அங்கே வந்துட்டு ரமணாசிரமம் அங்கே போய் இது பண்ணார். இங்கே திருஞான சம்பந்தர் பாடல் பெற்றது. ரமணர் தவம் பண்ணியிருக்கார். பஞ்சபாண்டவரெல்லாம் இது பண்ணுது. திருஞான சம்பந்தர் ரமணர் திருவண்ணாமலை போகல. இங்கே வந்து அண்ணாமலை உண்ணாமலைன்னு இங்கே பாடி தான் அப்புறம் பீடினார் பற்றி இங்கே பாடி அப்புறம் அங்கே சம்பந்தர் பாதம் இருக்குது. அங்கேருந்து துர்க்கை வந்து இங்கே தெற்கு பார்த்துருக்கு. சனீஸ்வரன் காகத்து மேலே கால் வச்சு சனி நோட்டு பண்ண தனி சனீஸ்வரன் இருக்குது. அங்கே இது முருகர் வந்து ஒரு முகம் ஆறு கையோட இருக்கார், கார்த்திகேயன்.